ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 27, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்களுடைய இதயங்களை மகிழ்ச்சியால் குளிரச் செய்து அந்த மகிழ்ச்சியை பிறருடன் பகிர்ந்து கொண்டு இறைவனை இந்த இனிமையான ரூபத்தில் ஆராதனை செய்யுங்கள். சேவை ஆற்றுவதற்கான தகுதிகள் யாவை என நீங்கள் ஆராயும் போது வன்மம், பேராசை, பொறாமை, துவேஷம் அல்லது போட்டி மனப்பான்மை ஆகியவற்றால் களங்கப்படாத தூய இதயமே அத்தியாவசியமாகும் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். இதனுடன் கூடவே உற்சாகம், நற்பண்பு, நீதி ஆகியவற்றை ஊற்றாக கொண்டிருக்கும் இறை நம்பிக்கையும் தேவை. சேவை என்பது ஒவ்வொருவரின் இதயத்தில் இருக்கும் இறைவனுக்கு நீங்கள் அர்ப்பணிக்கும் ஆராதனையே. நீங்கள் பிறரை அவர்கள் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லது எந்த சாதி அல்லது குலத்தை சார்ந்தவர்கள் என்றெல்லாம் கேட்காதீர்கள். அந்த மற்றவரில் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் ஸ்வரூபத்தை காணுங்கள். உண்மையில் அவர் மற்றவரே அல்ல, அவரும் உங்களைப் போலவே இறைவனுடைய ஸ்வரூபம். நீங்கள் யாரோ ஒருவருக்கு உதவவில்லை, நீங்கள் அவர்களில் உள்ள என்னைத்தான் ஆராதனை செய்கிறீர்கள். நான் உங்கள் முன் அந்த ஸ்வரூபத்தில் இருக்கிறேன். அப்படி இருக்க உங்களுள் அகந்தை தலை தூக்குவதற்கு இடமேது? கடமையே கடவுள், வேலையே வழிபாடு. ஒரு மிகச்சிறிய வேலை கூட இறைவனுடைய திருவடியில் அர்ப்பணிக்கப்படும் ஒரு மலரேயாகும். தெய்வீக அருளுரை, மார்ச் 4, 1970. அனைவரையும் நேசித்து அனைவருக்கும் சேவையாற்றுவதே இறைவனை நேசிப்பதற்கான மிகச்சிறந்த வழியாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.